இன்னைக்கு தான் பொங்கல் விழாவே கொண்டாடின மாதிரியான ஒரு மன திருப்தியோடு இங்கே நாங்கள் அமர்ந்திருக்கின்றோம். கடந்த முறை மகாகவி பாரதியார் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை நாடகமாக காமிச்சிங்க. கடந்த முறை நடந்த நிகழ்ச்சியும் இந்த முறை நடந்த ஐயா அப்துல் கலாம் அவருடைய வாழ்க்கை வரலாறு நிகழ்ச்சியும் கிட்டத்தட்ட ரெண்டுமே ஒண்ணுதான். ஏன்னா மகாகவி பாரதியார் கனவு மெய்ப்பட வேண்டும் என்று சொன்னார். அந்த கனவுகளை மெய்ப்பித்து காட்டியவர் நம்முடைய ஐயா அப்துல் கலாம் என்கின்ற அளவிற்கு, குறிப்பாக இந்த நாடகத்தை மிக அழகாக இதற்கான முழு காரணகர்த்தா விளங்கி கொண்டிருக்கின்ற பாரதி பாலா அவர் நம்ம எவ்வளவு பாராட்டினாலும் அது தகும். கடந்த முறை பாரதியாருடைய வாழ்க்கை வரலாற்றை மிக எழுச்சியான முறையிலே நடத்தி காட்டிய பாரதி பாலா இப்பொழுது அப்துல் கலாம் ஐயா அவர்களுடைய வரலாற்றை மிக எழுச்சியான முறையில் ஏற்பாடு செய்ததன் மூலமாக அப்ப எப்படி பாரதி பாலாவா இருந்தாரு, இப்ப கலாம் பாலாவாவே அவர் மாறிட்டார்னு சொல்றதுதான் அது சரியாக இருக்கும். இந்த ஒவ்வொரு குழந்தையும் இவ்வளவு அழகாக, அது கிருஷ்ணவேணி மேடம் நம்ம எவ்வளவு பாராட்டினாலும் அது தகுங்கிற மாதிரி அவர்களும் அவருக்கு உறுதுணையாக இருக்கின்ற ஒவ்வொரு ஆசிரியர் பெருமக்களும், அது அந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த வரவேற்பு நான் ஆடிச்சு பாருங்க, அந்த சின்ன குட்டி அவ்வளோ அழகாக அந்த எக்ஸ்பிரஷன், அது ஒரு மகாலட்சுமி கடாட்சியம் சொல்ற மாதிரி அவ்வளோ அழகான அந்த குழந்தை. அதன் பிறகு அந்த பறை இசை செய்தது, அதன் பிறகு சிலம்பம் சுற்றியது, பிறகு அப்துல் கலாம் ஐயா அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை நாடகமாக இங்கே நடத்தி காட்டியதெல்லாம், ஏன்னா அவர் தான் சொல்ற அந்த தன்னம்பிக்கைன்னு லைஃப்ல ஒன்னே ஒண்ணு மட்டும் இருந்துட்டா போதும், என்னைக்குமே வெற்றி உங்களுக்கு தான் என்று சொல்லக்கூடியவர், மாணவர்களுக்காகவே வாழ்ந்தவர். அப்படிப்பட்ட ஐயா அவர்கள் ராமேஸ்வரம் என்கின்ற பகுதியில் பிறந்து எப்படியெல்லாம் முன்னேறி நம்முடைய இந்திய நாட்டின் முதல் குடிமகனாக வந்தார் என்பதெல்லாம் ரொம்ப அழகாக எல்லாருக்குமே தெரிந்ததான், எல்லாருமே நான் படித்ததுதான். விருட்சமாக ஒரு மனிதன் வாழ்கிறான் என்று சொன்னால் அப்படிப்பட்ட மனிதர்கள் ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் வித்தாக ஒரு ஆசிரியர் புதைந்திருப்பார் என்று சொன்னவர் ஐயா அப்துல் கலாம் அவர்கள். குறிப்பாக இந்த துறையோட அமைச்சர் என்ற முறையில் நான் அதிகமாக ஆசிரியர் பெருமக்களை கொண்டாடுவது வழக்கம். ஏன்னா நாங்களும் மாணவனாக இருந்து நாங்கள் இப்படி வருவதற்கு காரணமே ஒரு ஆசிரியர்கள் தான். ஆக அவர் தான் மறைவதற்கு 9 நாட்களுக்கு முன்பாக திண்டுக்கல் இருக்கின்ற தனக்கு பாடம் நடத்திய சின்னசாமி என்கிற ஆசிரியரை சந்திச்சுட்டு தான் வந்தார். அவருக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தன்னுடைய ஆசிரியர் பெருமக்களோடு உரையாடுவதை வழக்கமாக வைத்திருப்பார். இன்னும் எங்களுக்கான பெருமை, எங்களுடைய Trichy மாவட்டத்தில் சென்ட் ஜோசப் கல்லூரியில படிச்சார் அப்படிங்கிறது எங்கள் Trichy மாவட்டத்துக்கான ஒரு மிகப்பெரிய பெருமையாக அதை நாங்கள் கருதுகின்றோம். ஆனால் தான் முத்தமிழர் kalaignar அவர்கள் 2002ஆம் ஆண்டு ஒரு கவிதை எழுதும் போது கூட, அணு ஆயுதத்தை அழிக்க பயன்படுத்தாமல் அமைதியை காக்குகின்ற கேடயமாக்கியவரே என்று இவரை புகழ்ந்து அவர் பாராட்டினார் என்று சொல்லும் பொழுது, இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு tamilnadu டைய முதலமைச்சர் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு 2021-22 நிதிநிலை அறிக்கையில நமது ஏவுகணை நாயகன் என்று கொண்டாடப்படுகின்ற, அணு ஆயுத நாயகன் என்று கொண்டாடப்படுகின்ற நம்முடைய அப்துல் கலாம் அவர்களுக்கு அண்ணா யூனிவர்சிட்டியில அவருக்கான ஒரு சிலை வைக்கப்படும் என்று சொன்னார். சொல்லி அதை அங்கே அமைத்து அதை திறந்து வைத்தவர் நம்முடைய tamilnadu டைய முதலமைச்சர் அவர்கள். ஆக தன்னுடைய இறுதி காலம் முழுவதும் நம்முடைய மாணவ செல்வங்களை உத்வேகப்படுத்த வேண்டும் என்கிற வகையிலே இருந்தவர். உள்ளபடியே ஒரு மிக அழகான ஒரு காணொலியின் மூலமாக இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிச்சிங்க. ஏன்னா எனக்கு தெரியும், பாரதி பாலாவை மனசுல நினைச்சுக்கிட்டே தான் வந்தேன் நான். ஏன்னா வரும்போது எப்படி நம்ம ஒரு அரை மணி நேரம் இருந்துட்டு நம்ம போகலாம் அப்படின்னா, போன முறையும் அப்படிதான் வந்தேன். ஆனா அந்த மனுஷன் எப்படியும் நம்மளை எந்திரிக்க விட மாட்டாரு. ஏன்னா அவ்வளவு பெரிய ஒரு ஆற்றலை அந்த குழந்தைகள் ஒவ்வொருத்தர்ட்டையும் கொண்டு வந்து ஒவ்வொருவருமே இன்னைக்கு கலாம் மாதிரி மாறிட்டாங்க இன்னைக்கு. ஸோ என்னை அறியாமல் எவ்வளவு நேரம் போச்சுன்னே தெரியாம உட்கார்ந்து பார்க்கும் ஒவ்வொரு மாதிரி பாரதியாருடைய அந்த வாழ்க்கை வரலாறும் நம்முடைய அப்துல் கலாமுடைய வாழ்க்கை வரலாறு முடியும் போது இங்கே இந்த அரங்கத்தில் அமர்ந்திருக்கின்ற எல்லாரோட இதயமும் ஒரு விதம் ஒரு கனத்த இதயமாக மாறுவது வழக்கம். அதுதான் ஒரு கலைஞனோட வெற்றி. ஆக அந்த கலைஞனுக்கான வெற்றியை நம்முடைய பாரதி பாலா மிக அழகாக அதை செய்திருக்கிறீங்க. அதுவும் தொடக்கப்பள்ளியை சார்ந்திருக்கு. ஏன்னா பொதுவாக அந்த கலை பண்பாட்டு கொண்டாட்டம் என்பதை நாம் இன்றைக்கு கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அதில் இந்த சின்ன சின்ன குழந்தைங்களையும் இதுக்கு போன்ற திறமைகளை வளர்த்தெடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆசை எங்களுக்கு இருக்கிறது. ஆக அடுத்த முறை இந்த கலை பண்பாட்டு கொண்டாட்டம் நடத்தும் பொழுது எந்த ஒரு ஏஜ் பாரும் இல்லாமல் அனைத்து குழந்தைகளையும் கொண்டு வர வேண்டும் என்கின்ற ஒரு ஆசை எனக்கு இருக்கின்றது. கண்டிப்பாக அதையும் நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம். கண்டிப்பா அப்படி நடைமுறைப்படுத்தும் போது இந்த பள்ளியிலிருந்து எப்படியும் ஒரு குழந்தை வந்து அதுக்கான விருதுகளை பெறுவதற்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை நான் நன்கு உணர்கின்றேன். அது மட்டுமல்ல, இன்றைக்கு இந்த வாழ்க்கை வரலாறில் நடித்த இந்த குழந்தைகள் ஏதோ நம்ம வந்தோம் ஒரு நாடகம் நடிச்சோம், நமக்கு தெரிஞ்ச டயலாக பேசணும், பாரதி பாலா சொன்னது அப்படியே செஞ்சுட்டு போனோங்கிறது இல்லை. இந்த குழந்தைகள் ராமேஸ்வரத்திலிருந்து எப்படி ஒரு விஞ்ஞானி உருவாகினாரோ அதே போல இந்த பள்ளியிலிருந்து இதை மனதில் உள்வாங்கி கொண்டு நடித்த இந்த குழந்தைகள் எப்படி ஒரு நாள் நாமும் அப்துல் கலாமா மாறியே ஆகணும் என்கிற அந்த ஆசை அவர்கள் கண்டிப்பாக விதைக்கப்பட்ட ஒரு நிகழ்வாகத்தான் இந்த நிகழ்வை நான் பார்க்கின்றேன். உள்ளபடி அவ்வளோ நெகிழ்ச்சியாக மகிழ்ச்சியாக இருக்கின்றது. கண்டிப்பாக பாரதி பாலாவை நாங்கள் ஏதாவது விஷயத்தில் நாங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஆசை இருக்கின்றது. கண்டிப்பாக இன் ஃபியூச்சர் கண்டிப்பாக நான் அவரை பயன்படுத்திக் கொள்வேன் என்கின்ற அந்த வகையில் இதற்கு முன்பு ஒரு சின்ன ஒரு காணொளி போட்டீங்க. அதுல உள்ளபடியே இளைய சமுதாயத்தை பார்க்கும்போது உள்ளபடியே பயமாக இருக்கின்றது. ஆனால் அந்த இளைய சமுதாயத்தை எல்லாம் நான் தைரியமாக நெஞ்சு நிமிர்ந்து சொல்வேன், அரசு பள்ளி என்பது வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளம் என்பதை நான் சொல்றது வெறும் வார்த்தைகள் மட்டுமல்ல. அதை எங்க பிள்ளைங்க அந்த இளைய சமுதாயத்திற்கெல்லாம் ஒரு முன்னோடிகளாக. ஏன்னா அந்த காம்பியர் பேசும்போது சொன்னார், அந்த சிலம்பு சுத்தும் போது 3ஆம் வகுப்பு மாணவன் 5ஆம் வகுப்பு மாணவனுக்கு சொல்லித் தருகின்ற நிகழ்வெல்லாம் என்னுடைய பள்ளியில் நடக்கும் என்று சொன்ன பொழுது, இந்த பள்ளியை சார்ந்திருக்கின்ற 5ஆம் வகுப்பு படிக்கின்ற மாணவன் கல்லூரி மாணவனுக்கு பாடம் எடுத்துக்கின்ற அளவிற்கு அவன் அறிவை பெறுவான் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. இது முழுக்க முழுக்க எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்கள் மீது நான் வைத்திருக்கின்ற நம்பிக்கை. ஆக அந்த விதத்தில் இங்கே இந்த செட் ப்ராப்பர்ட்டி அரேஞ்ச் பண்றதுலேருந்து ஒவ்வொரு டீச்சர்ஸும் சரி, ஏன் கிருஷ்ணவேணி மேடம் நான் கொஞ்ச நேரம் தான் இங்கே பார்ப்பேன், சில நேரம் நான் நம்ம ஆசிரியர்கள் என்ன பண்றாங்க, கிருஷ்ணவேணி மேடம் என்ன பண்றாங்கன்னு பார்க்கும் பொழுது குழந்தைங்க எந்த இடத்துலயுமே தவறி விழுந்துடக்கூடாது, அதை தான் பெத்த பிள்ளை மாதிரி இந்த 156 பிள்ளையோட ஒரே தாயாக அந்த ஓரத்துல இருந்து அதை கவனமாக அதை பார்த்து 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 எனக்கு அவ்வளோ அப்படி புல்லரிக்கிறது. இந்த மாதிரி டீச்சர்ஸ் முழுவதும் எங்களுக்கு அமைந்து விட்டார்கள் என்று சொன்னால் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய கல்வி வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. ஒட்டுமொத்த இந்தியாவிலே நம்பர் 1ஆக நாம் என்றைக்குமே இருப்போம் கல்வியில் என்கின்ற ஒரு நம்பிக்கை உத்வேகத்தை கொடுத்த ஒரு மாலை நேரமாக இந்த நேரத்தை நான் பார்க்கின்றேன். ஆக அந்த விதத்தில் இதற்கு உறுதுணையாக இருந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். என்றைக்கும் நம்முடைய ஐயா அப்துல் கலாம் உடைய புகழ் என்றைக்குமே உலக மக்களால் போற்றப்படும் என்று சொல்லி இந்த அளவில் இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.